ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. அரசு வேலை வேண்டாம் என்றால் ராஜினாமா செய்கிறேன் என இமெயிலில் பதிலளித்தாலே போதுமானது. இப்படி ராஜினாமா செய்யக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு எட்டு மாத சம்பளம் முழுவதுமாக வழங்கப்படும் என அமெரிக்காவில் புதிதாக பதவியேற்றுள்ள அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அரசு பணியை ராஜினாமா செய்தால் அவங்களுக்கு எட்டு மாத ஊதியம் வழங்கப்படும் என இருபது லட்சம் ஊழியர்களுக்கு இமெயில் அனுப்பி ட்ரம்ப் தலைமையில புதிதாக பதவியேற்றிருக்கக்கூடிய அமெரிக்க அரசு மிகப்பெரிய பயத்தை ஊழியர்களிடையே ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே கொரோனா தொற்று காரணமா வீட்டில் இருந்து பணிபுரியக்கூடிய திட்டத்தை ரத்து செய்த டொனால்ட் ட்ரம்ப் அரசு ஊழியர்கள் வாரத்துல ஐந்து நாட்கள் கட்டாயமா அலுவலகத்திற்கு வர வேண்டும் என்கிற உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறார். அதை தாண்டி தான் இப்போ அதிரடி நடவடிக்கையா அரசு ஊழியர்களுடைய எண்ணிக்கையை குறைக்கும் நடவடிக்கையை தீவிரப்படுத்தி இருக்கிறார். இதுக்காக விருப்ப ஓய்வு திட்டம் ஒன்றையும் ட்ரம்ப் அரசு அறிவித்திருக்கு. அமெரிக்க பணியாளர் மேலாண்மை ஆணையம் அமெரிக்க அரசுல பணிபுரியக்கூடிய சுமார் இருபது லட்சம் அரசு ஊழியர்களுக்கு இமெயில் ஒன்றை அனுப்பியிருக்கு. இதுல ட்ரம்ப் தன்னுடைய அரசு நிர்வாகத்தை சிறப்பாக செயல்பட வைக்க விரும்புவதாகவும் அதற்கேற்ப சிறந்து விளங்கக்கூடிய அதே நேரம் விசுவாசமாக இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் நிர்வாகத்தில் இருக்க வேண்டும் என ட்ரம்ப் விரும்புகிறார் என சொல்லியிருக்கு. மேலும் அரசு ஊழியர்கள் எண்ணிக்கையை கணிசமா குறைக்கவும் முடிவு செய்திருக்கிறார். ட்ரம்ப் நிர்வாகத்தில் பணியாற்ற விரும்பாத அரசு ஊழியர்கள் தங்களுடைய வேலையை ராஜினாமா செய்து வேறு வேலையை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வாய்ப்பும் வழங்கப்படுது. அதனால அரசு வேலை வேண்டாம் என்றால் ராஜினாமா செய்கிறேன் என இமெயில்ல பதிலளித்தாலே போதுமானது. அப்படி ராஜினாமா செய்யக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு எட்டு மாத சம்பளம் முழுவதுமா வழங்கப்படும் எனவும் சொல்லியிருக்காங்க. அரசு வேலையில தொடர விரும்பினா ட்ரம்ப் அரசின் ஒரு பகுதியாக இணைந்து செயல்பட உங்களை வரவேற்கிறோம். ஆனா உங்க வேலைக்கு முழு உத்தரவாதம் அளிக்க முடியாது என பகிரங்கமா தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த இமெயில் அமெரிக்காவில் அரசு வேலை செய்யக்கூடிய மக்களிடையே மிகப்பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து வரும் நாட்கள்ல ட்ரம்ப் இத மாதிரி பல்வேறு முடிவுகளை அதிரடியா எடுப்பார் எனவும் சொல்லியிருக்காங்க. என்னென்ன முடிவுகளை அவர் எடுப்பார் என்பதை நம்ம இனி பொறுத்திருந்து பார்க்கலாம். இதனால யாருக்கு என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் என்பதையும் பார்க்கலாம்.